ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக 10.01.2024 புதன்கிழமையன்று காலை 9 மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டம் மாவில்பட்டியைச் சேர்ந்த காலம் சென்ற தெய்வ திருமதி ஆவுடையம்மாள் அவர்களின் கணவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பதிவாளர் திரு AS Krishnamurthy அவர்களின் அன்பு தந்தையுமாக தெய்வ திரு சுப்பையா அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பார் சுமார் 300 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஓய்வு பெற்ற பதிவாளர் திரு AS Krishnamurthy மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேல், திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திருமதி ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதா, திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.